அன்பு நேயர்களே, துளாராசிக்காரன் சொல்ல போகிறேன். துளாராசிக்காரன் பார்க்கும்போது 6ஆம் இடத்துல சுக்கிரன் வந்து அமர்ந்து 12ஆம் இடத்தை பார்க்குறார். உங்களுடைய ராசிக்கு 12ஆம் இடத்தை பார்க்குறார். இதனால் நல்ல பற்கள். அப்போ 6ஆம் இடம் மறைவு தான் சொல்லப்பட்டிருக்கு. ஆனால் அந்த சுக்கிரன் உங்கள் ராசிக்கு அதிபதியாக விளங்குகிறார். அது ஒரு ப்ளஸ் பாயிண்ட் தானே. உங்கள் ராசி அதிபதி தானே. அவர் மறைஞ்சிருந்தான்னா மறையாமல் இருந்தா கண்டிப்பாக உங்களுக்கு நன்மை செய்வார். அதில் எந்த சந்தேகமும் இல்லை. அப்போ 6ஆம் இடத்துக்கு பலனை கண்டிப்பாக கொடுப்பார். அப்போ கடன் கிடைக்கும், கேட்டதில் கடன் கிடைக்கும். கடன் வாங்கி கடன் கொடுப்பீங்க. ஒரு கடன் வாங்கி இன்னொரு கடன் அடிச்சிருவீங்க. அது இல்லாமல் வந்து கொடுக்கல் வாங்கல் நல்லா சீராக இருக்கும். வரக்கூடிய வருமானங்கள்லாம் வந்து போயினே இருக்கும். அதை வீண் செலவு பண்ணாமல் உபயோகமான செலவு பண்ணணும். நோய் நொடிகள் வந்து சின்ன சின்ன விஷயமா வந்து போகும். அதெல்லாம் கவனித்து உடனே உடனே சரி பண்ணிக்கணும். எதிராளிகள் தொல்லையெல்லாம் அறவே நீங்கிடும். மறைமுக எதிர்ப்புகள்லாம் விலகிடும். இது வரைக்கும் பண்ணிகிட்டு இருப்பாங்க. அவங்களுக்கு பிரச்சனை வந்துடும். அவங்க பிரச்சனை பார்க்க போயிடுவாங்க, உங்ககிட்ட வரமாட்டாங்க. அதுதான் விஷயம். எப்பவுமே இந்த மாதிரி கிரகங்கள் மாறும்போது, பயிற்சிகள் ஆகும்போது அது மாதிரி மாற்று வழி தான் நடக்கும். இதனால் வரைக்கும் உங்களுக்கு தொல்லை பண்ணியிருந்தவங்களாம் விலகி போயிடுவாங்க. அப்போ உங்களுக்கு ஃப்ரீ ஆகிடும், லைன் கிளியர் ஆகிடும். அப்போ கண்டிப்பாக நல்ல இதாக நடக்கும் உங்களுக்கு. அது இல்லாமல் உங்களுடைய 12ஆம் இடத்தை அவர் பார்க்க சுக்கிர பார்க்கறனால தாம்பத்திய அந்யோன்யம் கண்டிப்பாக இருக்கும். இதனால் இங்கே கணவன் மனைவி பிரச்சனையாக இருக்கும், சண்டை போட்டு பிரச்சனை பண்ணிக்கிட்டே இருப்பீங்க. இப்போது ஒருத்தர் ஒருத்தர் விட்டு கொடுத்து போவீங்க, ஒற்றுமையாக இருப்பீங்க. அது இல்லாமல் நஷ்டங்கள் விலகிய லாபங்கள் தான் வந்து ஏற்படும். பிரயாணங்கள் அடிக்கடி தொடர்ந்து இருக்கும். அதில் வெளியூர் வெளிநாட்டு பயணம் கண்டிப்பாக அமையும். போயிட்டு போயிட்டு வருவாங்க. தொழில் மூலியமாக வியாபாரம் மூலியமாக போயிட்டு வரலாம். உத்தியோகம் மூலமாக போயிட்டு அங்கே கொஞ்ச நாள் இருந்துட்டு வரலாம். இது மாதிரிலாம் நடக்கும். இதெல்லாமே இந்த சுக்கிர பெயர்ச்சி காலகட்டத்தில் உங்களுக்கு நடக்க போகுது. அப்போ நீங்கள் கவனமாக இருந்து நற்பலனை அனுபவித்து கெடுபலனை குறைக்கிறதுக்கு இறைப்பரிகாரம் தானம் பண்ணிட்டு வரலாம். நீங்கள் செய்யக்கூடிய இறைப்பரிகாரம் பார்க்கும்போது சுக்கிரனுடைய அம்சமாக விளங்கக்கூடிய லக்ஷ்மி பெருமாள், அந்த பெருமாள்லேயே இந்த துளாராசின்னு பார்க்கும்பொழுது நரசிம்மர் ரொம்ப விசேஷமாக சொல்லப்படுகிறார். அப்போது லக்ஷ்மி நரசிம்மர் அவரோட வழிபாடு பண்ணிட்டு வந்தீங்கன்னா இந்த சுக்கிர பயிற்சியில் கண்டிப்பாக நல்லது நடக்கும். வெள்ளிக்கிழமை சனிக்கிழமை வழிபடலாம். நல்ல விஷயத்துக்கு வெள்ளிக்கிழமையும் சனிக்கிழமைக்கு கெடுபலன் குறையத்துக்கும் வழிபடலாம். அவருக்கு துளசி மாலை சாத்தி நெய் விளக்கு போட்டு பானகம் வைத்து வழிபட்டு வந்தால் கண்டிப்பாக பிரச்சனை தீரும். நீங்கள் செய்யக்கூடிய தானம் பார்க்கும்போது நிறைய பெண்கள் வகையில் உதவியில் உங்களுக்கு உதவி பண்ணணும். அவங்களுக்கு கஷ்டப்படுறவங்களுக்கு பிரிஞ்சு இந்த தம்பதிகளை வந்து சேர்த்து வைக்கணும் முயற்சியில் இறங்கலாம். கணவன் மனைவிக்குள்ள சண்டை போட்டுன்னு இருப்பாங்க, அவங்கள சமாதானம் பண்ணி வைக்கலாம். இதெல்லாமே பரிகாரம் தான். இது பண்ணால் அவ்வளோ விசேஷம். இது யாருக்கும் தெரியறதில்லை. நம்மளுக்குன்னா வந்து அவங்க ரெண்டு பேரும் சண்டை போட்டு பக்கத்து வீட்டில் எதிர கூட சண்டை போட்டு நடந்துக்கிட்டே இருக்கும். நீங்கள் பாட்டு கண்டுக்காமல் போயின்னே இருப்பீங்க. ஆனால் இந்த காலகட்டத்தில் இந்த துளாராசியில் பிறந்த நீங்கள் அவருக்கு சென்று உங்களுக்கு அவங்க பழக்கமானவங்களாக இருக்கணும். அப்போ தான் நீங்கள் சொல்கிற பேச்சு கேட்பாங்க.
நல்ல விதமாக சொல்லணும், அவங்களுக்கு கோவம் வராமல் மாதிரி சொல்லக்கூடாது, நியாயத்தை சொல்லணும். அப்போ அவங்க புரிஞ்சுப்பாங்க. அப்போ அது இப்போ சேர்ந்தாங்கன்னு வச்சுக்கோங்க, அந்த புண்ணியம் உங்களுக்கு தான் கிடைக்கும். இது மாதிரிலாம் நீங்கள் பண்ணிட்டு வரலாம், அதுவும் பரிகாரம் தான். இது மாதிரிலாம் பண்ணிட்டு வந்தீங்கன்னா கண்டிப்பாக நல்லது நடக்கும்னு சொல்லி நான் சொன்ன இந்த இறைப்பரிகாரம் தான் பண்ணிட்டு வாங்க. துளாராசிக்காரங்களுக்கு கண்டிப்பாக நல்லது நடக்கும். அது இல்லாமல் சட்டத்துறையில், நீதித்துறையில் உங்களுக்கு நல்ல சிறப்பான பெருமைகள், பாராட்டுகள், பரிசுகள் கிடைக்க போகுது. நல்ல சட்டத்தை இயக்கி அதை நடைமுறைப்படுத்த போகிறீங்க. நீதிபதியாக இருந்தால் நல்ல தீர்ப்பு வழங்க போகிறீங்க. இந்த துளாராசியில் பிறந்தவங்களுக்கு கண்டிப்பாக உங்களோட பேர் புகழ் விளங்க போகுது. அரசியல், சினிமா, செல்வாக்கு சம்மந்தப்பட்ட விஷயங்கள் எல்லாமே கண்டிப்பாக நல்லது நடக்க போகுது. ஏனென்றால் ஆறாம் இடம்ன்றது வெற்றியை தரக்கூடிய ஸ்தானமாக சொல்லப்பட்டிருக்கனால உங்களுக்கு வெற்றி மேல் வெற்றி கிடைக்க போகுதுன்னு சொல்லி எல்லா நலமும் பெற்று வாழ்வீங்கன்னு சொல்லி வாழ்த்தி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.